இனிமே ஒன்றிய பிரதமர் அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. என்ன பேரு? இனிமே அவரோட பேரு சொல்லுங்க. இந்தியாவிலே முதன் முறையா கொண்டு வந்த திட்டம் இந்த திட்டம். தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இதுக்கு முன்னாடி மதிய உணவு திட்டம் இருந்துச்சு. இப்போ இந்த திட்டத்தை தான் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லம்மா, இந்தியாவில மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு நாளுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, தினசரி பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. கனடா நாட்டு பிரதமர் கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு திட்டம் இருக்கு, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இதனால அதிக அதிக குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வராங்கன்னு சொல்லி கனடா நாட்டுல இந்த திட்டத்தை, முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய அரசுடைய வெற்றி, தலைவருடைய வெற்றி, முதலமைச்சருடைய வெற்றி. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தாருமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாசம் திரு இருபத்தி ஒன்பது பைசா அவருக்கு நான் ஒரு புதுசா ஒரு பேர் வச்சிருக்கேன். நான் கரூர் மாவட்ட மக்கள், கரூர் நாடாளுமன்ற மக்கள், உங்களுக்கு உங்க அத்தனை பேருக்கும் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே ஒன்றிய பிரதமர் அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. என்ன பேரு? இனிமே அவரோட பேரு சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. இனிமே அவர் பேர் என்ன? அவர் பேர் என்னம்மா? ஒன்றிய பிரதமரோட பேரு இனிமே வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன், சரியா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது இது வரைக்கும் கடந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு கோடியே அறுபத் ஒரு கோடியே அறுபது பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இந்த எட்டு மாசத்துல மட்டும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்குள்ள மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இங்க நம்முடைய கரூர் மாவட்டத்துல மட்டும் எத்தனை மகளிருக்கு தெரியுமா திட்டம் போகுது, உரிமை தொகை திட்டம் போகுது? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மகளிர் இந்த உரிமை தொகை மூலம் பயன்படுறாங்க. சில பேருக்கு சில பேருக்கு குறைகள் இருக்கு, இருக்கதான் செய்யுது. இது மிகப்பெரிய திட்டம், அவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவேற்ற முடியாது. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குமா? அதாவது எழுபது எழுபத்தஞ்சு சதவீத பேருக்கு கொடுத்தாச்சு.
ஆனா நம்முடைய தலைவர், நான் இப்ப வாக்குறுதி கொடுக்கிறேன், இப்ப தேர்தல் நேரம், தேர்தல் முடிந்து இன்னொரு அஞ்சு ஆறு மாசத்துல கண்டிப்பாக, ஏன்னா அந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நானும் நிதித்துறை அமைச்சரும் தான் அமைச்சர்கள், நாங்க பொறுப்பு எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல நிச்சயம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பு. இத்தனை திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. நாம நாம செய்யற திட்டத்தை சொல்லியிருக்கிறோம், சாதனைகளை சொல்லியிருக்கிறோம், என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம கட்டுறது ஒரு ரூபா, நமக்கு திருப்பி தர்றது இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா பீகார் மாநிலம், பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம், முதல்வர் வந்து நிதிஷ்குமார், அதாவது உலக சாதனமா அஞ்சு வருஷத்துல அஞ்சு முறை முதலமைச்சர் இருக்கார், பொறுப்பேற்றிருக்காரு. அணிமாறி அணிமாறி அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தது, அஞ்சு வருஷம் அஞ்சு வாட்டி முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. அணிமாறி அணிமாறி மிகப்பெரிய சாதனை இது. பிஜேபி ஆளுகின்ற பீகார் மாநிலத்துல அவங்க ஒரு ரூபா கட்டுறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? ஏழு ரூபா. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு தர்றது ஏழு ரூபா. நமக்கு பீகார் உத்தரப்பிரதேச மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலத்துல உங்களுக்கு தெரியும் யாரு முதலமைச்சர்னு, ஒரு சாமியார், அவர் பேர் திரு யோகி ஆதித்யநாத். யாரும் தெரியுது இல்ல? அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டினா அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? மூன்று ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி மூன்று ரூபா. நமக்கு எவ்வளவு? அதனாலதான் சொல்றேன், திரு மோடியுடைய தலையில உரைக்கணும்னா இனிமே அவர் இங்க வரும்போது இருபத்தி ஒன்பது பைசான்னு மட்டும் கூப்பிடுங்க, அப்பதான் அவருக்கு உரைக்கும்.